திருமறை அல் குர்ஆனை பாராயணம் செய்யும் போது அஊது சொல்ல வேண்டும். ஒரு சூறாவினுடைய துவக்கத்தில் இருக்கும் பொழுது பிஸ்மியும் சேர்த்து சொல்ல வேண்டும். அஊது என்றால் பிஸ்மி என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். பொதுவாக குர்ஆன் ஓதுகின்ற நேரத்தில் அநேக அநேகமானவர்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று விட்டு ஆரம்பித்து விடுகிறார்கள். குர்ஆனில் அல்லாஹு தஆலா வழிகாட்டும் பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஃபஇதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நீங்கள் குர்ஆனை ஓதினீர்கள் என்றால் ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள் என்று அந்நஹல் எனும் அத்தியாயத்தில் தொண்ணூற்றி எட்டாவது வசனம் கூறுகிறது. எனவே அஊது சொல்வது இன்றியமையாது. குர்ஆனை குர்ஆனாக ஓதுகின்ற நேரத்தில் குர்ஆனில் வந்துள்ள துஆக்களை நாங்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கேட்கும் பொழுது துஆவாக எங்களுக்கு கேட்கலாம். எனினும் குர்ஆனை நாங்கள் திலாவத்து செய்ய ஆரம்பிக்கின்ற நேரத்தில் முதற்கட்டமாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டும். அதனைத் தொடர்ந்து ஒரு சூராவினுடைய துவக்கமாக அது இருக்கும் சந்தர்ப்பத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்ல வேண்டும். ஒரு சூராவினுடைய துவக்கத்தில் நாங்கள் அதை சொல்லுகின்ற அளவுக்கு இடைநடுவிலிருந்து நாங்கள் குர்ஆனை ஓத ஆரம்பித்தால் அங்கே பிஸ்மில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது வேண்டப்பட்டதல்ல. குர்ஆனை ஓதி முடிக்கின்ற நேரத்தில் சதகல்லா சதகல்லாஹுல் அதீம் என்ற வார்த்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தரவில்லை. அது உண்மையில் அழகான ஒரு வார்த்தையாக இருந்த போதிலும் நபி அவர்கள் எப்படி குர்ஆனை ஓதி ஆரம்பித்தார்கள், எப்படி அதை ஓதினார்கள், எப்படி அதை நிறுத்தினார்கள் என்பது சம்பந்தமாக தகவல்கள் வந்திருக்கும் பொழுது, ஹதீசுகள் வந்திருக்கும் பொழுது அவைகளோடு நாங்கள் சுருக்கிக் கொள்வதே மேலானதாகும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு குர்ஆனை ஓத சொல்லிவிட்டு அவர்கள் அதை கேட்கின்றார். திரும்பவும் அவர்களுக்கு போதுமென்று தோணிய அந்த நேரத்தில் கவலைகள் அதிகரித்து உள்ளம் மனவேதனையோடு கண் கண்களிலிருந்து கண்ணீர் மல்க அவர்கள் சொல்கிறார்கள், ஹஸ்புக், நீங்கள் நிறுத்தி கொள்ளுங்கள் என்று. ஏனென்றால் அதில் சொல்லப்பட்ட செய்திகள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவலையில் ஆழ்த்தி விடுகிறது. கவலை என்னும் பொழுது அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி மேலும் ஒரு பொறுப்பான ஒரு விடயத்தை, ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு பொறுப்பை அல்லாஹ் வழங்கி மறுமையில் அது பற்றி அல்லாஹ் விசாரிப்பதாக கூறு கூறப்பட்டிருக்கின்ற வசனத்தை சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதுகின்ற நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் போதும் என்று நிறுத்தினார்களே ஒழிய அங்கே சதகல்லாஹுல் அதீம் என்ற வார்த்தைகளை போன்ற வார்த்தைகள் சொல்லுமாறு கூறவில்லை. எனவே இது அஊது பிஸ்மி சம்பந்தமான ஒரு சில விளக்கங்கள்.